உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 26ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 புதன்கிழமை, பங்குனி மாதம் 12ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். துவாதசி திதி இரவு 11:50 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுதும் சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. இன்னைக்கு மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், ஆதிசங்கரர் மகாலட்சுமி மேல பாடின கனகதாரை ஸ்துதி அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், அங்கம் ஹரேஹே புலக பூஷண மாஸ்ரயந்திங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், அது தமிழ்லையும் இருக்கு, சமஸ்கிருதத்துலையும் இருக்கு, உங்களுக்கு எதுல பிடித்திருக்கோ அதுல கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க மகாலட்சுமியினுடைய ஆலயங்கள், விஷ்ணு பத்னியினுடைய ஆலயங்கள் எதா இருந்தாலும் தாயார் சன்னதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்துல பிரார்த்தனைகள் செய்து தாமரை பூ, துளசி, உலர் திராட்சை இதை சமர்ப்பணம் செய்து ஆசீர்வாதம் வாங்குவது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க, ஸ்பீடுனா ஸ்பீடு, அலைச்சல் தான். அது கூடி ஏறின வாகனம் இறங்காம இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான், இந்த போனோன்னே வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், இந்த கூப்பிட தூரம் தான், என்னது கூப்பிட தூரமா, என்ன போயிட்டே இருக்குது, கூப்பிட தூரங்கிறீங்க அப்படின்னு அலைச்சல் நிறைய இருக்கும். உடல் அசதி, சோர்வு, தூக்கம், ஸ்லீப் டைமிங்ஸ் கொஞ்சம் மாறி மாறி வரும். நேரங்கிட்ட நேரம் தூக்கம், நேரங்கிட்ட நேரம் கனவு. என்னது கனவா சொப்பனமா அப்படின்னு சொப்பனத்தை நினைத்து ஏக்கம் கொள்ள வேண்டிய தருணம், தூக்கத்தை தொலைத்து ஏக்கம் கொள்ள வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்கும். ஆனா சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. உங்க இமேஜ் டேமேஜ் ஆகாது. சமமான எதிரியோடவே நம்ம போட்டி போடணும். அதே மாதிரி பலம் பொருந்திய எதிரியா இருந்தாங்கன்னா வாக் ஓவர் கொடுக்கறதுக்கும் கத்துக்கணும். ஆளை பார்க்காத வரைக்கும் நாங்கள் சவுண்டாக பேசுவோங்க, ஆளை பார்த்தோம்னா கொஞ்சம் பேசாமல் கம்முன்னு ஓரமாக நின்றுவோங்க அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை, எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகளின் அழைப்பிதழ்கள், அதே மாதிரி பூஜை புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கை கொடுப்பதற்கான தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். Sir upstairs sir, sir downstairs sir, coming down sir அப்படின்னு டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியா நீங்கள் பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியுங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக டவுன் டு எர்த்தா இருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத அட்வைஸு, இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியுமப்பா அப்படின்னு, ஆனாலும் சரி நீங்க சொல்றீங்க கேட்டுக்கிறேன் அப்படின்னு கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், இன்னைக்கு முடிச்சுட்டாங்க சார், இன்னைக்கு சோழியை முடிச்சுட்டாங்க, நீங்க சொல்லும் போதே தெரியுது அப்படிங்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எண்ணெய் பத்தல, தோசை வேகலை, இட்லி வேகலை, தோசை செவக்கலை. ஆமா மாத்தி சொல்லக்கூடாதுல்ல இன்னைக்கு நான் மாத்தி சொல்ல மிதுனராசி நேயர்களே நீங்க மாத்தி சொல்லுவீங்க அப்படிங்கிறத சொன்னேன். தூங்கி விட்டேனா அதை துக்கமாக பேசுகிறார்கள் மன்னா அப்படின்னு ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சொல்லிட்டேன், அதுக்காக போட்டு இப்படியா வச்சு செய்யணும் என்னைய அப்படின்னு. நம்ம ஃபோன் பண்ணும்போது அவங்க எடுக்க முடியாது, அவங்க ஃபோன் பண்ணும்போது நம்ம பேச முடியாது. மௌனம் சாதிக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். மௌன குரு, மௌன ராகம், மௌனம் சம்மதே, மௌனம் பேசியதே அப்படின்னு மௌனம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பதில் சொல்லும். மிதுனராசி நேயர்களே விமர்சனங்களுக்கு மௌனத்தை பதிலாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு நாள் அப்படிங்கிறது. ஆமாம் சார், ஆமாம் சார், முடிவு எடுக்க முடியல சார், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போக வேண்டிய தருணங்கள். மளிகை சாமான், ப்ரொவிஷ்னரி, ஸ்டேஷனரி, மருந்து, மளிகை, மாத்திரைகள் அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு எப்பவும் பிராண்ட் இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம பிராண்டில் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்காத ஒரு ஆள். ஆனால் இன்னைக்கு வேற வழி இல்லை, ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட்டு, சப்ஸ்டியூட்டு, அதாங்க ஓகே இப்போ இப்படி சொல்லலாம், இம்பேக்ட் பிளேயரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இம்பேக்டாக யாராவது ஒருத்தரை பிடித்து ஒரு காரியத்தை முடிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ என்ன அர்த்தம்னா ரெகுலராக இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. Take diversion, take impact player, take concussion sub அப்படின்னு சொல்கிற அளவுக்கான தருணங்கள்
இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எல்லாம் ஐபிஎல் ஒன் சைடட் மேட்சாகவே போகுதே சார், நல்ல த்ரில்லிங்காகவே எதுவும் வர மாட்டேங்குது, சூப்பர் ஓவர்லாம் இருக்க மாட்டேங்குதே. கடகராசி நேயர்களே, அங்கே இருக்கோ இல்லையோ உங்களுக்கு இன்னைக்கு சூப்பர் ஓவர் அப்படின்னா பார்த்துங்க, செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். உங்களை வச்சு தான் சூப்பர் ஓவரே முடிவாகும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ உன்னுடைய நண்பன் யாருக்கு நண்பனோ அவன் எனக்கும் நண்பன். உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி உங்க நெட்ஒர்க்கில் சொல்லி அங்கே கொஞ்சம் ஏதாவது பண்ண முடியுமா? இந்த please, sorry, excuse me, thank you, can you help me அப்படின்னு கொஞ்சம் ஒரு உதவி கொஞ்சம் செய்யுங்களேன். இது இது இதாக முடிய மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது, இது நகர மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி விடுங்களேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. Lab test, sugar level, pressure level, salt level, creatine level, அந்த லெவலு இந்த லெவலு எல்லாம் ஒரே லெவலாக இருக்குது சார், பயமாக இருக்குது, பீதியை கிளப்பிட்டே இருக்காங்க அப்படின்னு. நீங்கள் எப்பவும் தில்லான ஆள் தான், எனக்கு தெரியும் சிம்மராசி நேயர்களே. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பேன்னு சொல்லி தான் ஆகணும், பயந்து தான் ஆகணும். அஞ்சுவது அஞ்சல் பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவர் தொழில். நீங்கள் புத்திசாலி, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படுவீங்க, எங்கே பின்னாடி பதுங்கணுமோ அங்கே பதுங்குவீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை நீங்கள் பதுங்கெல்லாம் வேண்டாம். பாயும் புலி, சீரும் நாகம், வேகம் சிறுத்தை அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன சார் ஒரே அனிமல்ஸ் பெயராக வருது. ஆமாங்க ஆமாங்க, இன்னைக்கு போகும்பொழுது நாலு கால் ஜீவராசி உங்களுக்கு குறுக்கால நிற்கும், நகர்த்தி விட்டுட்டு தான் போறாப்புல இருக்கும். ஹாரன்லாம் அடிக்காதீங்க, அதுவே மெல்ல நகர்ந்து போகும், தொந்தரவு பண்ணாதீங்க. ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், பசுவாக இருக்கலாம், எருமை கண்ணுக்குட்டியாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது, குறுக்கத்தான் நிற்பாங்க அப்படின்னு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம், ஜீவ காருண்யம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஏர்ல பூட்டின எருமை அப்படிங்கிறது இன்னைக்கு குறுக்க தடையாக தான் நிற்கும். ஆனால் தடைகளை உடைத்து வேங்கை வெளியே வருது அப்படின்னு நீங்க காட்டுக்கு ராஜாவா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனா உங்க வீட்டுக்கு நீங்க ராஜா தான், ராஜாத்தி ராஜா தான் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். இப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பூஜை புனஸ்காரத்திற்கான ஏற்பாடுகள் பெரிய அளவுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் வெற்றி காண வேண்டிய அமைப்புங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துளாராசி நேயர்களை பொறுத்தவரை I think தாங்க. இன்னைக்கு I think அப்படின்னு ஆரம்பிக்கிறப்பவே தெரியும் சரி அப்படின்னு. அன்புக்குரிய துணை கிட்ட வாத விவாதங்கள், பிரிவோம் சந்திப்போம், கொஞ்சம் சின்ன வேலை, இந்த அங்கே தான், இந்த இங்கே தான், இந்த அன்பு அன்புங்கிறத வச்சுட்டோம்னா அது ரொம்பவே இருக்கே, நம்ம மனசை மாற்றிக்க முடியலையே அப்படின்னு இந்த மனசு தடுமாறும். அது நினைச்சா இடம் மாற மாட்டேங்குது கார்த்தி சார், முடிய மாட்டேங்குது அப்படின்னு. இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நம்மளை வம்பிழுத்துட்டாங்க இல்லை சண்டை போட்டாங்கன்னா நம்மளை தாங்கிக்கவே முடியாது. அவங்க மட்டும் பக்கபலமா இருக்கணும் சார், மற்றதெல்லாம் எப்படி போனால் எனக்கு என்ன, இந்த உலகத்தையே ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் கை கொடுக்க வேண்டிய தருணம். ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி, வரலாறு வரலாறுங்கிறது பெரிய அளவுக்கு ரிசல்ட். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த கட்டம், திட்டம், சட்டம் இந்த பேப்பரில் எழுதினா சூப்பராக இருக்கும். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. பேப்பரில் சக்கரைன்னு எழுதிட்டீங்கன்னா இனிக்காது. அதை வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும். அப்போதான் அந்த இனிப்பினுடைய சுவை அப்படிங்கிறது தெரியும். பழச்சாறு, எலும்புச்சம்பழச்சாறு, இளநீர், கனி வகைகள், டெட்ராபேக் ஜூசஸ், இந்த பன்னீர் சோடா, பன்னீர் சோடா எங்கே சார் அதெல்லாம் நல்லா வருது, இப்போ அந்த குவாலிட்டிலாம் கொஞ்சம் குறையுதே அப்படிங்கிற கவலை நீங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த இளநீல தண்ணி இல்லைங்க அப்படின்னு, இந்த தண்ணி இல்லை இதை பிடிச்சிட்டு வாங்கங்கிறப்ப தான் ஏன் நீங்களே போய் பிடிச்சிக்க கூடாதா? நம்ம எப்பவும் உட்காந்த இடத்துல இருந்தே வேலை வாங்கிடுவோம். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்ற ஆள் நம்ம. இன்னைக்கு பாருங்க, நம்மளை கொஞ்சம் லேசாக அங்கே போயிட்டு வாங்க, இங்கே போயிட்டு வாங்க, ஏன் நானே தான் இந்த வேலை செய்யணுமா, நீங்கள் செய்ய மாட்டீங்களான்னு இந்த வேலை வாங்குறதுலையோ வேலை செய்யறதுலையோ சின்ன தடுமாற்றம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் best wishes, all the best அப்படின்னு வாழ்த்துக்கள் உங்களை தேடி வரும். வாழ்த்துக்களுக்கு நன்றி சொல்லியே சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். இல்லை வாழ்த்து அப்படிங்கிறது நீங்கள் யாருக்காவது சொல்லக்கூடிய ஒரு தருணம். Happy birthday to you, many more happy returns of the day, best wishes, advance wishes கூட, have a safe journey, have a good day அப்படின்னு. குட் டே அப்படின்னு நான் வெறும் குட் டேன்னு தான் சொன்னேன், வேற எதுவுமே சொல்லலை. சரியா? நல்ல நாள், சந்தோஷமான தருணங்கள். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு, அடிச்சு நவுத்துவீங்க அப்படிங்கிறது தான். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஸ்நாக்ஸு, நான் ஸ்நாக்ஸுன்னு தான் சொல்லியிருக்கேன், இதையும் கவனிச்சுக்கோங்க. ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, மலர்கள், மாலைகள், பூ, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் இதெல்லாம் உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு, ஓரம் கட்டாது. இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, சக்சஸ் வரும். மாலை நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்வீட்டை எடு கொண்டாடு அப்படின்னு, கண்ணா லட்டு தின்ன ஆசையா மகர ராசி நேயர்களே, 2 லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். சுகர் லெவல் மட்டும் ஏறாம பார்த்துக்கோங்க. நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். இந்த வட்ட மேசம் மாநாடு, இந்த சதுர மேசம் மாநாடு, நம்ம கிட்ட பணிபுரிபவர்கள்ட்ட நல்ல டீட்டெயிலிங்காக எக்ஸ்பிளனேஷன் பேச வேண்டிய தருணங்கள். வியாபாரத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ரொம்ப நல்ல பெயர், அவரு மெஜஸ்டிக்கான ஆளுங்க அப்படின்னு உங்களோட மெஜஸ்டிக்னஸை பற்றி பேச வேண்டிய தருணங்கள். பாப்புலாரிட்டி, ஃபேம், புகழ். வண்டியில் போகும்போது உங்களுக்கு 4 பேர் அப்படி கை தூக்கி விஷ் பண்ணுறப்ப அண்ணன் அப்படிங்கிறப்ப, ஆனால் அண்ணனுக்கு அண்ணன் பெரிய அண்ணன் அப்படின்னா பார்த்துங்களேன், ஏன் தம்பிக்கு தம்பி சின்ன தம்பி தான் இருக்கணுமா, பெரிய அண்ணன் இருக்கக்கூடாதா? நீங்கள் இன்னைக்கு பெரிய அண்ணன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பக்கத்துலயே, இந்த கிட்டத்துலயே, இந்த இங்கேயே கொஞ்சம் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. நமக்கு வேணும், குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா நாம தான் தூரமாக போகணும். இந்த பக்கத்துலேயே இருந்தோம்னா அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. உணவு காலதாமதமாக வேண்டிய தருணங்கள். சார் பிடிக்கல சார், என்ன பண்ணுறது, ஆனால் கொஞ்சம் பசியை போக்கிக்கணுமே அப்படின்னு பசிக்குதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உணவு வேண்டப்படாத உணவு அப்படிங்கிறத கொஞ்சம் விருப்பம் இல்லாமல், சரி இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து பழைய சட்னி எடுக்கிறப்ப அதை சாப்பிட்லாமா வேணாமாங்கிற ஒரு குழப்பமே இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் மனசு தடுமாற வேண்டிய தருணங்கள். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது. யாரோ ஆட்டி விட்டாங்க ஆடிட்டு இருக்காங்கன்னா மாலை நேரத்துக்கு அப்புறம் தெளிவான முடிவு, டிசிஷன் மேக்கிங் வெற்றி தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்லி அடிக்கிறதுல நீங்க கில்லி, சொல்லாம அடிக்கிறதுலையும் நீங்க கில்லி தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று வேங்கை வெளியே வருது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய நிலை, எதிர்பார்க்காத பணவரவு, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி நீங்க தானே பார்த்துக்கங்களேன். அப்ப புரட்சி அப்படின்னு சொல்ற தருணங்கள், புரட்சி நடிகர் அப்படிங்கிற பேர்லாம் அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு. மீனராசி நேர்களே வளைய கத்துக்கணும், குனிய கத்துக்கணும், எங்க நடிக்கணுமோ அங்க நடிக்க கத்துக்க வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த திட்டுறேன், சண்டை போடுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன், உங்க ஆறாவது முகத்தை வெளியில காட்டிடாதீங்க. அதை மறைச்சே வைங்க, உள்ளுக்குள்ளேயே வைங்க, உங்க பைக்குள்ளேயே வைங்க, ஹேண்ட்பேக்குள்ளேயே வைங்க, இந்த லேப்டாப் பேக்குள்ளேயே வைங்க. அந்த லேப்டாப் பேக்கை தூக்கிட்டு போகிறதே என்ன ஸ்டைல் இன்னைக்கு. இன்னைக்கு பக்காவா ஸ்டைல், சீன் காட்ட வேண்டிய தருணங்கள், சீன் போட வேண்டிய தருணங்கள், ஃபிலிமே போடலான்னா பார்த்துக்கங்களேன், அந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கும். ஒன்றே ஒன்று, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.